1916ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி சென்னை வேப்பேரி பகுதியில இருக்கிற திரு எத்திராஜுலு முதலியார் அவர்களோட வீட்ல doctor Natesanar, doctor T M Nair, Pitti Thyagarayar, Panagal Arasar, Diwan Bahadur M C Raja, doctor Mohammed Usman Sahib, A B Patro, Madurai T M Subramania Mudaliar, Rao Bahadur Venkatareddy, Rao Bahadur O Thanigachalam Chetty மற்றும் பல தலைவர்கள் கூடி ஒரு ஆலோசனை செஞ்சாங்க. அந்த கூட்டத்துல எடுக்கப்பட்ட முடிவுதான் இன்னைக்கும் நம்ம தமிழ்நாடு இந்திய சராசரியை விட கல்வியிலையும் சுகாதாரத்திலையும் அனைவருக்குமான பொருளாதார வளர்ச்சியில உயர்ந்து நிக்கிறதுக்கும் மதவாத சக்திகளுக்கு இடம் கொடுக்காம சமூக நீதி மண்ணா நிலைச்சு நிக்கிறதுக்கும் விதையா அமைஞ்சது. இப்படி பிராமணர் இல்லாத தலைவர்கள் கலந்துகிட்ட அந்த கூட்டத்தோட விளைவா உருவானதுதான் நீதி கட்சின்னு அழைக்கப்பட்ட தென்னிந்திய நல உரிமை சங்கம். விவசாயிகளாகவும் நெசவாளிகளாகவும் கைத்தொழில் செய்யறவங்களாகவும் சலவை தொழிலாளர்களாகவும் மீனவர்களாகவும் இருந்து உழைக்கிற மக்களை சாதியையும் சாத்திரத்தையும் காட்டி ஓரங்கட்டி கல்வி, வேலைவாய்ப்பு போன்ற பல உரிமைகளை மறுத்து உயர் சாதிக்காரங்க மட்டுமே அதிகாரம் செலுத்தின நிலைமை தான் இருந்துட்டு வந்துச்சு. 1901ல இருந்து 1910 வரைக்கும் சென்னை மாகாணத்துல படிச்ச பட்டதாரிங்க 5709 பேர். அந்த 5709 பேர்ல 4074 பேரு, அதாவது 71% பேரு பிராமணர்கள் தான். 1910ல இருந்து 20 வரைக்குமான காலகட்டத்துல பொதுப்பணித்துறையில 74% பேரும், வருவாய்த்துறையில 50% பேரும், நீதித்துறையில 66% பேரும், கல்வித்துறையில 79% பேரும் பிராமணர்களாகவே இருந்தாங்க. அரசியல்னு எடுத்துக்கிட்டோம்னா 1910ல இருந்து 20 வரைக்கும் மின்டோ மார்லி சட்டப்படி சட்டசபையில வேலை செஞ்ச 9 இந்திய அதிகாரிகள்ல 8 பேரு பிராமணர்கள். இத்தனைக்கும் ஒட்டுமொத்த சென்னை மாகாணத்தோட மக்கள் தொகையில அவங்க வெறும் 3% தான். இப்படி குறிப்பிட்ட ஒரு சமூகம் கல்வி, வேலைவாய்ப்புல ஏகபோக உரிமை கொண்டவங்களாகவும் மீதமுள்ள 97% பேர் வாய்ப்பு மறுக்கப்பட்டவங்களாகவும் இருந்தாங்க. இந்த ஏற்றத்தாழ்வை நீக்கி எல்லா சமூகத்தையும் சேர்ந்த மக்களுக்கும் சம வாய்ப்பும் சம உரிமையும் வாங்கி கொடுக்க பிராமணர் அல்லாத தலைவர்களால உருவாக்கப்பட்டதுதான் நீதி கட்சி. மக்களோட உண்மையான தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி கொடுக்கணுங்கிற அடிப்படையில நீதி கட்சி தேர்தல் அரசியல்ல பங்கெடுத்தாங்க. நீதி கட்சி ஆட்சி நடந்த 13 வருஷம் தான் இன்னைக்கும் நாம பாக்குற தமிழகத்தோட வளர்ச்சியை தீர்மானிச்சது அப்படின்னு ஆணித்தரமா சொல்லலாம். அரசு அதிகாரத்துல எல்லா சமூக மக்களுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கறதுக்காக வகுப்பு வாரி இடஒதுக்கீடு, ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள்ல கூட பெண்களுக்கு வாக்குரிமை இருந்திடாத காலகட்டத்துல ஆண்களைப் போலவே பெண்களுக்கும் வாக்குரிமை அளிக்கணும் அப்படிங்கிற மசோதாவை கொண்டு வந்தது. பஞ்சமர்னு புழக்கத்துல இருந்த தாழ்த்தப்பட்ட மக்களோட அடையாளத்தை ஆதி திராவிடர்னு மாத்துனது. இந்தியாவுக்கே முன்னோடியா கோவில் சொத்துக்களை பாதுகாக்க அறநிலையத்துறையை உருவாக்குனது. பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க மருத்துவர் ஆகுறத தடுக்கணுங்கிறதுக்காக மருத்துவ படிப்புக்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற பொருத்தமில்லாத விதியை ரத்து செஞ்சது, தாழ்த்தப்பட்டவங்க, மீனவர்கள் மற்றும் கள்ளர் சமுதாய முன்னேற்றத்துக்காக லேபர் கமிஷனரை நியமிச்சது, ஆதி திராவிட மக்களுக்கு இலவச வீட்டுமனை, விவசாய நிலம், கடன் உதவிகள் கொடுத்தது, பின்தங்கிய சமூகத்தை சேர்ந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவச கல்வி, இலவச புத்தகம், இலவச சீருடை, இலவச மதிய உணவுன்னு ஏராளமான உதவிகளை செஞ்சு தங்களோட ஆட்சி மூலமா சமூக பொருளாதார வாய்ப்புகளை அந்த மக்களுக்கு ஏற்படுத்தி தந்தது நீதி கட்சி தான். குறிப்பா சொல்லணும்னா நீதி கட்சியோட தலைவர்களில் ஒருவராயிருந்த திரு பி.டி. ராஜன் அவர்கள் கூட்டுறவு இயக்கத்திற்கு உயிரூட்டி அதற்கு மறுவாழ்வு கொடுத்தார். தற்போது கூட்டுறவு அமைப்புகள் மக்களுக்கு செய்து வரும் சேவைகளுக்கு இவரது பணியே அடித்தளமா இருந்துச்சு. பின்னாட்களில் இந்த தலைவர்களோட வழியை பின்பற்றியே மக்கள் பணியை முன்னெடுத்தாங்க நீதி கட்சியின் உறுப்பினர்களா இருந்த பெரியாரும் அண்ணாவும். இப்படி பல துறைகள்லையும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி இன்னைக்கு நாம பாக்குற இந்த வளர்ச்சியடைந்த தமிழகத்திற்காக அடித்தளத்தை ஏற்படுத்தி கொடுத்தது நீதி கட்சின்னு சொன்னா அது எந்த விதத்திலும் மிக.